Pudukkottai மாவட்டம் முக்காணிப்பட்டியில் Jallikattu போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சவரியாப்பட்டினம் வியாகுலமேரி உரக்கடை மாடு, மாட்டின் பேர் அருள். தொட்டுப்பார், ஒரு ஆள் பிடி, பிடிச்சு பார்,
அண்ணா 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 இறங்குண்ணே. விழா கமிட்டி இங்க பாருங்க.
தொட்டுப்பார். சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு சென்ட்ரிங் ஜெயபிரகாசன் சார் அந்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் கோயிலப்பட்டி கிடாரி பாய்ஸ் மாவீரன் ஹிட்லர் நினைவு மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு பெருஞ்சுனை MS bakery வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா. மாறு ரிட்டர்ன் மாறு ரிட்டர்ன் மாறு ரிட்டர்ன்
மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை.
எங்க தலைவர் பக்கத்துல இருந்து சொல்லிட்டாரியா.
தொட்டுப்பார், ஒரு ஆள் பிடி. கோயிலைப்பட்டி கிடாரி பாய்ஸ் மாவீரன் ஹிட்லர் நினைவு மாடு.
டேய் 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 தம்பி ஏன்டா இடைஞ்ச, அங்க வாடா.
எப்பா அந்த கமிட்டி கம்போசிக்கல அந்த பாட்டை வாட்டி விடியா ரிட்டர்ன் வருது
நீங்க வீடியோகிராஃபில எக்ஸ்பர்ட் ஆகணுமா? உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது தான் videography master class course. Freedom ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
பாரு. மாடு கமிட்டி வந்து தட்டி விடியா மாடை வாட்டி விடுங்கய்யா.
தொட்டுப்பார், அருமையான மாடு உள்ள நிக்குது. Tie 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 super super மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு முக்காணிப்பட்டி டென்னிஸ் வீட்
மாஸ் விக்டர் வழங்கும் டைனிங் டேபிள்.
கமிட்டி கமிட்டி அங்கேயே கம்ப வச்சிருக்காங்க.
சார் அந்த மாடு மங்கள கோவில் சின்ன தம்பி மாடுப்பா.
மாடை வாட்டி விடுப்பா. கமிட்டி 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 மாடை வாட்டி விடுங்கப்பா.
மங்களம் கோவில் சின்ன தம்பி மாடு.
மாடை வாட்டி விடு கமிட்டி, மாடை வாட்டி விடு. அங்கேயே போய் நிக்கிறியா? கமிட்டி அங்கேயே இருக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் படி. மங்கள கோவில் சின்ன தம்பி மாடு.
ஏய் நீ ஏன் நிக்கிற தம்பி? ஏய் நீ கிளம்பு தம்பி, நீ ஏன் நிக்கிற, கிளம்புப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். என்னைய தானே தொட்டுப்பட்டுன்னு தேடி பாக்குதியா செவலக்கால. மாடு வெட்டி பெற்றது.
எம்.